1001அரேபிய இரவுகள்கதை. மனிதனையே கொன்று தின்னும் அக்கொடியவர்கள் சென்றதும் ஈச்ச மரத்தின் மீது ஒளிந்து கொண்டிருந்த கானிம் பயம் தெளிந்து இறங்கி வந்தான். அப்பெட்டியினுள் பேரழகு மிக்க பெண்ணொருத்தி மயங்கிக் கிடப்பதைக் கண்டான். சில்லென்ற காற்று அவள் முகத்தில் பட்டவுடன் சற்று நேரத்தில் மயக்கம் தெளிந்து எழுந்தாள். அவளைப் பார்த்த கானிமிற்கு ஆச்சரியமாக இருந்தது. நீ யார்? எப்படி பெட்டியினுள் அடைக்கப்பட்டாய்? என்று கேட்டான். அந்த பேரழகி ஒரு சிறு புன்னகையை உதிர்த்தாள். என்னுடைய கதை மிகப் பெரியது. அதை இப்போது கூற இயலாது. முதலில் என்னை வீட்டிற்கு அழைத்துச் செல்லுங்கள். சாவகாசமாக என் வரலாற்றைக் கூறுகிறேன் என்றாள். ஓ, உன்னை காப்பாற்றியது மட்டுமல்லாமல் வீட்டிற்கு வேறு அழைத்துச் செல்ல வேண்டுமா? என்று திகைப்புடன் கேட்டான் கானிம். அந்த அழகிய பெண் ஒன்றும் பேச முடியாமல் பாவமாக நின்றிருந்தாள். அவளை பார்த்ததும் கானிம் மனம் மாறினான். விடிந்ததும் அவளை தன் வீட்டிற்கு அழைத்துச் சென்றான். அவளுக்கு வேண்டிய உபசரணைகளை செய்தான். அவளும் நல்ல ஓய்வினாலும் பலமான உபசரிப்புகளாலும் கவர்ச்சியாகவும் அழகாகவும் மின்னினாள். சுடர்விட்டு மின்னித் தெறிக்கும் அவள் அழகில் கானிம் சொக்கிப் போனான். அவள் ஒரு பொக்கிஷம் என்று எண்ணி மகிழ்ந்தான். ஒருவரையொருவர் காதலிக்க ஆரம்பித்தனர். கானிமுக்கு ஒரே மனப்போராட்டம். நம்மிடம் இவள் அடைக்கலமாக இருக்கிறாள். இவளை காதலிப்பது மகா தவறு என்று நினைத்தான். மாதங்கள் உருண்டோடின. அதுவரை அவளைப் பற்றி எந்த விஷயத்தையும் அவன் கேட்கவில்லை. ஒரு நாள் கானிமின் காதல் எல்லை மீறவே அவனை தடுத்து நிறுத்தினாள். நானும் உங்களை மனமார நேசிக்கிறேன். இருந்தாலும் இருவரும் கூடிக் களிக்க முடியாதே என்று கவலையுடன் கூறினாள். ஏன், என்ன காரணம்? என்று கேட்டான் கானிம். அவள் பெட்டியிலிருந்து காப்பாற்றப்பட்ட அன்று உடுத்தியிருந்த ஆடையை எடுத்து வந்து கானிமிடம் காட்டினாள். அதில் அன்பும் அழகும் மிக்க குலாபுக்கு என்றென்றும் வற்றாத அன்புடன் காதலுடனும் அளிக்கும் பட்டாடை என்று மன்னனின் பெயரும் எழுதப்பட்டிருந்தது. அந்த பெயரைக் கண்ட கானிம் ஓர் அடி பின்வாங்கினான். குலாப் என்பவள் நான்தான். நான்தான் சுல்தானின் அந்தரங்க காதலி. என்னை உயிரினும் மேலாக நேசித்தார். எனக்காக எழில்மிக்க ஒரு மாளிகை கட்டி அதில் என்னை குடியேற்றினார். எனக்கு அடிபணிந்து வேலை செய்ய பல அடிமைகளை நியமித்தார். ஆனால் சுல்தானின் முதல் மனைவி என்மேல் பொறாமைப்பட்டாள். என்னை ஒழித்துக் கட்ட முடிவு செய்தாள். ஒரு நாள் சுல்தான் வெளியூர் சென்ற சமயத்தில் எனக்கு மயக்க மருந்து கொடுத்து ஒரு சவப்பெட்டியில் வைத்து மூடி புதைத்துவிட ஏற்பாடு செய்தாள். அதன்படியே நான் புதைக்கப்பட்டேன். நீங்கள் என்னை காப்பாற்றி விட்டீர்கள். இதுதான் என் கதை என்று கூறி முடித்தாள்.
சுல்தானின் காதலியை மனதால் நினைத்ததையே பெரும் பாவம் என்று கருதினான் கானிம். துக்கத்துடன் வெளியே சென்றான். குலாபும் அழுது கொண்டே இருந்தாள். சிறிது நேரம் கழித்து திரும்பி வந்த கானிமிடம் சுல்தான் வரும் வரை தன்னைக் காப்பாற்றுமாறு குலாப் வேண்டிக் கொண்டாள். நான் உயிரோடு இருப்பது தெரிந்தால் என்னைக் கொன்று விடுவார்கள் என்று கெஞ்சினாள். மனமிளகிய கானிம் காப்பாற்றுவதாக வாக்களித்தான். நாட்கள் கடந்தன. சுல்தான் ஊர் திரும்பப் போவதாக செய்தி நகரமெங்கும் பரவியது. சுல்தானின் முதல் மனைவி நடுநடுங்கிப் போனாள். குலாப் பற்றி கேட்டால் என்ன பதில் சொல்லித் தப்பிக்கலாம் என்று குழம்பினாள். அடிமைப் பெண் ஒருத்தி தந்திரமான யோசனை சொல்லித் தந்தாள். அதன்படியே அரண்மனைத் தோட்டத்தில் ஒரு அழகான சிறு சமாதி கட்டப்பட்டது. பொன்னாலும் மணியாலும் அவை அலங்கரிக்கப்பட்டன. சுல்தானைக் கண்டதும் ஓடோடி வந்து காலில் வீழ்ந்து கதறி அழுதாள். குலாப் நோய்வாய்ப்பட்டு திடீரென்று இறந்து விட்டதாகக் கூறி பொய்க் கண்ணீர் வடித்து சுல்தானை நம்ப வைத்தாள். சுல்தானும் துக்கம் தாங்காமல் கண்ணீர் வடித்தார். நாட்கள் கடந்து மாதங்களாயின. ஒரு நாள் தூக்கம் வராமல் சுல்தான் குலாப் சமாதியருகே வந்து அமர்ந்திருந்தார். அப்படியே சிறிது நேரத்தில் தூங்கிவிட்டார். அருகிலிருந்த அடிமைப் பெண்கள் விசிறியினால் விசிறிக் கொண்டிருந்தனர். மன்னர் தூங்குகிறார் என நினைத்து இரண்டு அடிமைப் பெண்களும் ஐயோ பாவம், குலாப் உண்மையிலேயே இறந்து விட்டாள் என்று மன்னர் நம்பிவிட்டார். கானிம் என்ற வர்த்தகனின் வீட்டில் அவள் உயிரோடு இருக்கிறாள் என்ற விஷயமே இன்று காலையில்தான் தெரிந்தது என்று பேசிக் கொண்டனர். உடனே கோபமான சுல்தான் கானிம் வீட்டை இடித்துவிட்டு குலாப்பை கைது செய்து வர உத்தரவிட்டார். அப்போது கானிம் வீட்டில் உறங்கிக் கொண்டிருந்தான். மன்னரின் குதிரைப்படை திமுதிமுவென தம் வீட்டை நோக்கி வருவதைக் கண்ட குலாப் ஏதோ ஆபத்து என்பதை உணர்ந்தாள். உடனே கானிமை எழுப்பி பின் கதவு வழியாக தப்பித்துப் போகச் சொன்னாள். பிறகு குலாப் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டாள். மாதங்கள் உருண்டோடின. முதல் மனைவியின் சதித் திட்டத்தைப் பற்றி தெரிந்து கொண்டார் சுல்தான். இருட்டுச் சிறையில் அடைக்கப்பட்டு இருந்த குலாப்பை விடுவித்து விசாரித்தார். தன்னை காப்பாற்றிய கானிமைப் பற்றி கண்ணீர் மல்கக் கூறினாள். அப்போது கானிம் வீடு இழந்து நினைவு தப்பிய நிலையில் தெரு தெருவாக சுற்றிக் கொண்டு இருந்தான். அன்பே குலாப், அன்பே குலாப் என்று உளறிக் கொண்டு இருந்தான். அவனை காப்பாற்றி குலாப்புடன் திருமணம் செய்து வைத்தார் சுல்தான். அரசாங்கத்தில் முக்கியமான பதவியையும் அவனுக்கு கொடுத்தார். கிழக்கே வானம் வெளுக்க ஆரம்பித்தது. கானிமின் காதல் கதையை சராசத் கூறி முடித்தாள். தமிழ் பென்சில் கதைக்களம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கதைகளை கேளுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் பகிருங்கள். நன்றி நண்பர்களே.